அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு ஒரு ஆதிகால பரிகாரத்தை, ஒரு பயனுள்ள தகவலை இன்றைக்கி உங்களுக்கு கொடுக்க போகிறேன். வாழ்க்கையில் நிறையா பேர் கடனில் நிறையா தத்தளிக்கிறாங்க. இந்த கடன் பிரச்சனை முதல் எங்கிருந்து வந்தது? இந்த கடனால் மன உளைச்சலாகிறாங்க, நெருக்கடி வருது. கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினார் இளைஞன் வேந்தன். அப்போது அந்த காலத்திலேயே மனம் சுருண்டு போய் கடன்லேருந்து வெளியில் வர முடியாமல் தவியாக தவிச்சு அவங்க வாழ்க்கையில் இன்றைக்கி வரைக்கும் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் நிறையா பிரச்சனைகளை உருவாக்கியிருக்காங்க. இந்த கடன் பூர்வ ஜென்மத்தினுடைய கடன். நம்ம போன ஜென்மத்தில் நாம் ஏதாவது அறியாமல் தெரியாமல் செய்த சில தவறுகள்னால அந்த பாவங்களும் கடன்களும் தோஷங்களும் எல்லாம் சேர்ந்து தான் இந்த பிறவியில் மிச்சத்தை எல்லாம் சரி பண்ணுறக்காகத்தான் இந்த பிறவி எடுத்திருப்போம். நாம் இன்றைக்கி வாங்கி இன்றைக்கே செய்கிறது அல்ல. அப்போது இந்த கடனை நம்ம தீர்க்கணும். அப்போ கடன் இல்லைன்னா நிம்மதியாக நம்ம வாழலாம். அப்போ உங்களுடைய ஜாதகத்தில் கடன் எத்தனாம் இடம் அப்படின்னா லக்னத்துக்கு 6ஆம் இடம் தான் கடன், 6ஆம் இடம் தான் நோய், 6ஆம் இடம் தான் கடன் வழக்கு, நீண்ட கால திருமண தடையும் கூட 6ஆம் பாவம் தான். அப்போ இந்த கடன் தோஷம் நம்மளோட வாழ்க்கையில் நல்லபடியாக பிரச்சனை முடியணும் அப்படின்னா இந்த கடன் நம்மளுக்கு தீரணும்னா நம்ம முன்னோர்களுடைய பாவம் நம்மளுக்கு தீரணும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, பாவக்காய் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பாவக்காயின்னா முதல் பாவக்காயின்னு எப்படி பேர் வந்தது? பாவக்காயின்னா பாவற்ற காய், பாவுன்னா இனிப்பு, அந்த இனிப்பு அற்ற காய் தான் பாவக்காய். இந்த பாவக்காய் நீங்கள் உங்கள் வீட்டில் பார்த்துருப்பீங்க. அந்த பாவக்காயே ஒரு முதல தோல் மாதிரி தான் இருக்கும். அதனால் இந்த பாவக்காயை ரெண்டு பக்கம் அந்த குனையெல்லாம் எடுத்துட்டு ரெண்டாக வகுந்து அதுக்குள்ளே கரெக்டாக ரெண்டாக கட் பண்ணிடுங்க. பாவக்காயை ரெண்டாக கட் பண்ணி நேராக கட் பண்ணிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய விதையெல்லாம் வலித்து எடுத்துட்டு அதில் நல்லெண்ணெய் ஊற்றி திரியை போட்டு கால பைரவர் கொண்டுட்டு போய் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கால பைரவருக்கு தீபம் போட்டு என்னுடைய கடன் பிரச்சனையெல்லாம் நிவர்த்தி ஆகணும், என்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய மன உளைச்சல் எல்லாமே நிவர்த்தி ஆகணும்னு சொல்லி பாவங்கள் தீர்க்க பாவக்கா தீபம். இந்த கடன் தான் நம்மளுக்கு முன்னோர்கள் செய்த பாவம். இதை நம்ம தீர்த்துட்டாலே நம்ம வாழ்க்கையில் அந்த பிரச்சனையிலிருந்து நம்ம சரியாயிருவோம். அப்போது அந்த கடனிலிருந்து நம்மளுக்கு இந்த தொல்லைகளெல்லாம் நம்மளுக்கு நிவர்த்தி ஆகணும் அல்லவா? அதனால தான் இந்த உலகத்தில் அந்த காலத்திலேயே முன்னோர்கள் இதையெல்லாம் வகுத்து வச்சுருக்காங்க. அப்போது நீங்கள் பாவக்காய் தீபம் போட்டு கால பைரவருக்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் நேரம் போடலாம், நேர காலம் பார்க்க வேண்டாம், காலை நேரம் போடலாம், மாலை நேரம் இறங்க பொழுதில் போடலாம். இது கால பைரவருக்கு தான் நீங்கள் போடணும். இந்த கால பைரவருக்கு அப்படி நீங்கள் போடும்போது அந்த பாவக்காய் தீபம் போட்டுட்டு கால பைரவருடைய கோவிலில் ஒரு பெரிய பூசணிக்காய், இந்த பூசணிக்காயில் அந்த ரெண்டாக கட் பண்ணி அதில் ஆழமாக குழி தோண்டி அதுக்குள்ளேயும் நல்லெண்ணெய் ஊற்றி திரிய போட்டு கால பைரவருக்கு ரெண்டு பக்கம் ரெண்டு மூடி வச்சு, கால பைரவரே என்னுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு கடனால் நான் மன உளைச்சலாக இருக்கேன், இந்த கடன் பிரச்சனையெல்லாம் எனக்கு தீர்ந்து எனக்கு சொத்து மீட்டு வரணும், எனக்கு சட்டச்சிக்கல் பிரச்சனை தீரணும், என் வாழ்க்கையில் இதுவரைக்கும் நான் பட்ட கஷ்டமெல்லாம் என்னையோடு போயிடணும், என்னுடைய குழந்தைகளுக்கெல்லாம் இந்த கடன் போய் சேர்ந்துடக்கூடாது, இந்த பாவங்கள் கர்ம வினைகளெல்லாம் என்னை விட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லி அந்த காலத்தில் இது எல்லாம் மனசார வேண்டுமால நீங்களும் வேண்டி தீபம் போட்டு விளக்கு போட்டு பூஜை பண்ணி சாமி கும்பிட்டீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் அந்த கடனுடைய தோஷம் நிவர்த்தியாகும். இதை செய்துட்டு திருச்சேரையூர், கும்பகோணம் பக்கத்தில் திருச்சேரையூர் கூகுளில் தேடுனீங்கன்னா திருச்சேரையூர்னு வரும். அந்த சாமி வந்து கடன் நிவர்த்தி ஸ்தலம். இந்த கடன் நிவர்த்தி ஸ்தலமாக இருக்கனால அந்த கோவிலில் போய் ஒரு கால அபிஷேகம் பண்ணி அந்த அபிஷேக திருநூறை வாங்கி நீங்கள் பூசியாச்சுன்னா உங்கள் வீட்டில் அந்த கடன் குறையறக்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக வந்துடும். ஆதி காலத்திலேயே ஒவ்வொரு கோவில்களையும் ஒரு ஒரு விஷயத்துக்காக கட்டி வச்சுருக்காங்க. ஒருத்தர் குழந்தை பாக்கியம் வேணுன்னா தட்சிணாமூர்த்தி நாடுங்க, ஒருத்தருக்கு உடல்நல சரியில்லைன்னா சந்திரனை நாடுங்க, இப்படியெல்லாம் சொல்கிறது போல் அந்த காலத்திலேயே முன்னோர்கள் இந்த கடன் பிரச்சனையெல்லாம் நம்மளை விட்டு நிவர்த்தி ஆகிறதுக்காக கடன் நிவர்த்தி ஸ்தலம்னே அந்த காலத்தில் இருக்குது. அப்போ இந்த கடன் நிவர்த்தி ஸ்தலம்ங்கிறது எங்கேருந்து உருவாகுது அப்படின்னு கேட்டால், அந்த கோவிலில் அந்த காலத்தில் அந்த ஆறாம் இடம் கடனுக்கு உண்டான ஸ்தலம். அந்த காலத்தில் இந்த உலகத்தில் யார் வந்தாலும் அவங்களோட பிரச்சனை தீர்த்து கொடுக்கணும்னு சிவன்கிட்ட சொல்லி அந்த சிவனுடைய சக்தியே வர்றவங்களுக்கு அந்த கடனுடைய தாக்கத்தை குறைச்சி அவங்க நிம்மதியை கொடுக்க வேண்டியது அந்த சிவனோட வேலையே. இது திருச்சேரையூர்னு சொல்லி அந்த கோவில். இதை மனசார அந்த கோயிலுக்கும் போய் 6 விளக்கு மண் விளக்கு தெய்வம் ஏற்றி சாமிக்கு தேங்காய் பழம் மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோவிலில் நம்ம சாமி கும்பிட்டாச்சுன்னு சொன்னால் அன்னையோடு உங்கள் பிரச்சனைகள் ஆட்டோமேட்டிக்காக சால்வ் ஆகும்.
ஏன் அப்படின்னா இந்த உலகத்தில் இந்த கடன் ஒன்றும் இல்லாமல் இருந்தாலே நல்லாயிருப்போம். அதுபோக இந்த கடன் நிவர்த்தி ஆகிறதுக்காக துவரம்பருப்பு சாதம் செஞ்சு செவ்வாய்க்கிழமைக்கு முருகனுடைய வாசலை வச்சு நீங்கள் ஒரு 6 பேர்த்துக்கோ இல்லை ஒரு 60 பேர்த்துக்கோ துவரம்பருப்பு சாதம் அன்னதானம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு கடன் நிவர்த்தி ஆகும். ஏன் துவரம்பருப்பு சாதம்? அந்த காலத்தில் துவரம்பருப்பு எதுக்கு எடுத்துக்கிட்டாங்க? துவரம்பருப்புடைய மூலிகை, அதாவது கிரகம் எதுன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய் தான் மூலிகையில் துவரம்பருப்பு. இந்த துவரம்பருப்பு சாதத்தை செய்து அந்த மூலிகையால் சாதம் செய்து கொஞ்சம் எடுத்துகிட்டு போய் கோவில் வாசலை வச்சு இல்லாதவர்களுக்கு இருப்பவர்களுக்கு எல்லாத்துக்கும் தர்மம் செய்தால் தர்மங்கள் செய்ய செய்ய கர்மங்கள் குறையுமா? தீரும்னு எந்த புத்தகத்திலையும் இல்லை. அப்போது புண்ணியம் செய்வதற்கே புண்ணியம் செய்திருக்க வேண்டும். நீங்கள் செய்யக்கூடிய தானம் தர்ம புண்ணியத்தினால அந்த கடன் மன உளைச்சல் எல்லாம் குறைஞ்சு உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு அசுர வளர்ச்சிக்கு வருவீங்க. இதெல்லாம் தான் வாழ்க்கையில் ஒரு பெரிய விஷயம். அப்போ இது ஜாதக ரீதியாகவே அந்த காலத்தில் கடனுக்குன்னு நம்ம முன்னோர்கள் இதையெல்லாம் வகுத்து வச்சுருக்காங்க. அப்போ இதெல்லாம் நம்ம செய்யும்போது நம்ம வாழ்க்கையில் ஒரு மாற்றத்துக்கு வருவோம். அதுபோல் செவ்வாய்க்கு முருகனுக்கு செவ்வரளி மாலை வாங்கி செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை 6 வாரம் அதை போட்டு சாமிக்கு மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அதை போட்டு கும்பிட்டு வந்தீங்கன்னா அந்த பிரச்சனை அதோடு நிவர்த்தி ஆகும். இப்படி செய்யும்போது தான் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே அது கம்ப்ளீட்டாக அது நிவர்த்தி ஆகும். இது எல்லாம் நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் உருவாகும். ஏன் இந்த முருகனுக்கு வந்து அந்த செவ்வரளி மாலை போட்டு கோவிலில் உட்காந்து கந்தசஷ்டி கவசம் படித்தாலே அந்த கந்தசஷ்டி கவசம் படித்து அந்த கம்ப்ளீட்டாக அங்கே இருக்கிறவங்களுக்கு சக்கரை பொங்கல் நெய்வேத்தியம் ஏதாவது செய்து கொண்டுட்டு போய் இல்லாதவர்களுக்கு ஏதாவது கொடுத்தீங்கனாலும் அந்த பிரச்சனை அன்னையிலேருந்து நிவர்த்தி ஆகும். இப்படியெல்லாம் ஒரு ஒரு விஷயங்களையும் இந்த உலகத்துக்காக இது சரியான முறையில் செய்யும்போது நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அது ஆட்டோமேட்டிக்காக அது உருவாக்கும். இதெல்லாம் தான் அந்த காலத்தில் இதை முன்னோர்கள் இதையெல்லாம் வகுத்து வச்சுருக்காங்க. அப்போ கடன் நிவர்த்தி ஸ்தலத்துக்கு திருச்சேரையூர் நீங்கள் போயிட்டு வரணும். பாவக்காயில் பாவங்கள் தீர்க்க பாவக்காய் தெய்வம் போட்டு வரணும். முருகனுக்கு செவ்வரளி மாலை கண்டிப்பாக நீங்கள் போட்டு வரணும். இப்படியெல்லாம் போட்டு மனசார கடவுளை நீங்கள் பூஜித்தா உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சி கண்டிப்பாக வரும். இதை செய்யுங்க. இதெல்லாமே ஆதிகால பரிகாரம் புத்தகத்தில் ஒரு பலன் தரக்கூடிய பயனுள்ள தகவலை உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்த புத்தகம் உங்களுக்கு வேணும்னாலும் உங்களுக்கு வீட்டுக்கே வந்து சேரும். அதையும் பார்த்துட்டு நம்மளை சந்திக்கணும், ஜோதிடம் பார்க்கணும், உங்களுடைய ஒரு முக்கியமான சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் என்னை சந்திக்கணும்னா சென்னையில் வடபழனியில் தெப்பக்குளம் பக்கத்திலேயே நம்மளோட அலுவலகம் இருக்குது. சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை ஜோதிடம் பார்க்குறோம்.
மற்ற தினங்களில் திருப்பூரில் பூலுவப்பட்டி சிக்னலில் ஜாதகம் பார்க்குறோம். இந்த புத்தகத்தை உலக மக்களுக்காக ஆதிகால பரிகாரம் சமர்ப்பணம் செஞ்சுருக்கேன். இது எல்லாம் வாங்கி பயனுள்ள தகவல் எல்லா மக்களும் பலனடையட்டும். வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.